சுவையில் மீன் வறுவலை மிஞ்சக்கூடிய வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன் வறுவல் செய்கிறதுக்காக. இப்போ இந்த வாழைக்காயை மேல் பகுதி கீழ்ப்பகுதி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தோலை வந்து சீவிடலாம். இது போல் தோலை சீவி எடுத்துக்கணும். இதை தோலை சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். ஆஃபாக கட் பண்ணிவிட்டு சின்ன சைஸாக இருந்தால் அப்படியே முழுசாக கூட போடலாம். நான் ஆஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணுறது ஒரே ஈவனாக வர மாதிரி பார்த்துக்கணும். பொறுமையாக கட் பண்ணணும். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பவுலில் ரெட் சில்லி பவுட்ரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். நம்ம வந்து கருணக்கிழங்கு வறுவல் செய்யும்பொழுது கொஞ்சம் புளி கரைசலை ஊற்றுவோம் இல்லையா, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஊற்றிருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட சாதாரணமாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், டேஸ்ட்டுக்காக ஊற்றிருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுருவோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஊறும் உப்பு காரம் எல்லாமே அதில் நல்லா இறங்கும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, நிறைய விட வேண்டாம், கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கணும்.
டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் இது எல்லாத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இனிமேல் அடிக்கடி இதே மாதிரி நீங்களும் செய்வீங்க. இப்போது ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இதை வந்து எடுத்துடலாம்.